நபிமார்கள் வரலாறு என்ற தொடர்ல அடுத்த நபி ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். அருமையானவர்களே, அதிகமானவர்கள் கேட்கக்கூடிய கேள்விதான், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் உயிருடன் இருப்பதாக சொல்லப்படுகிறது, இது உண்மையா? அப்படி இருந்தால் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் கேட்கிறார்கள். அவர்களுடைய இந்த சந்தேகத்துக்குரிய தெளிவான பதிலை இந்த பதிவிலே பார்ப்போம். யார் இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இந்த காலத்திலே வாழ்ந்தார்கள், இவர்களுடைய காலத்திலே என்னென்ன விடயங்கள் நடந்தது, அது மட்டுமல்லாமல் இவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா அல்லது மரணித்து விட்டார்களா, அப்படி உயிருடன் இருந்தால் எங்கே இருக்கிறார்கள் என்ற எல்லா கேள்விக்குரிய பதிலை தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து நபிமார்களுடைய வரலாறுகளை நாங்கள் பாகம் பாகமாக தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் முதல் நபி ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கிட்டத்தட்ட ஆறு பாகங்களிலே தெளிவாக பேசியிருக்கிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முழு வரலாறுகளையும் நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்வீர்கள். அந்த அடிப்படையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் ஹஜ்ரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக ஆக்கினான். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ற சாப்டர்ல நாங்கள் பார்த்தோம். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்த நபி தான் ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலிருந்து வரக்கூடியவர்கள் தான். இவர்களுடைய முழு பேர் என்னவென்று பார்த்தால் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பின் யர்த் பின் மஹ்லாயில் பின் கைனான் பின் உனூஷ் பின் ஷீஸ் பின் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அல்லாமா இப்னு சஅத் தங்களுடைய தபகாத்திலே குறிப்பிடுகிறார்கள். இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அஹ்னூஹ் என்று இன்னொரு பேரும் இருக்கிறது. ஆனால் இத்ரீஸ் என்ற பெயரில் தான் இவர்கள் பிரபல்யமானவர்கள். இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றலிலிருந்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் வெளியாக்கினான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரும் வருகிறது. ஆக கண்ணியமானவர்களே, ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பிறகு ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், இந்த இருவருக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியாக அனுப்பியது இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள் ஒரு நபி என்பதாக குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். சூரா மரியம் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் ஐம்பத்தி ஆறிலே கூறும் பொழுது, வத்குர் ஃபில் கிதாபி இத்ரீஸ், குர்ஆனிலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் ஞாபகம் கூறுங்கள். இன்னஹு கான சித்தீகன் நபியா, அவர் உண்மையாளராக ஒரு நபியாக இருந்தார் என்பதாக ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நுபுவத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே தெல்ல தெளிவாக கூறுகிறான். அல்லாமா இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய சீராவிலே கூறுகிறார்கள், இன்னஹு அவ்வலு மன் ஹத்த பில் கலம், உலகத்திலே முதன் முதலாவதாக பேனையை கொண்டு எழுதியவர்கள் ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அது மட்டுமல்லாமல் இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தொடர்ந்து கூறுகிறார்கள், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள். அருமையானவர்களை, இந்த சமுதாயத்தினுடைய ஆயுட்காலத்தை தான் அல்லாஹ் சுருக்கி இருக்கிறான், குறைத்திருக்கிறான். கூடினால் நூறு, அதைவிட அதிகம் வாழ்வது மிக குறைந்தவர்கள் தான். ஆனால் முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினர் பல நூறு வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இதை பற்றி நான் பல பதிவுகளில் பேசியிருக்கிறேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரம் வருடங்களை விட அதிகமாக வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் தான் ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமும் வாழ்ந்தார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதிக ஆயுள் கொடுக்கப்பட்டிருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வாழ்ந்திருப்பதாக இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சீராவிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் செல்லும் பொழுது நான்காவது வானத்திலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டார்கள். முதலாவது வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தையும் கண்டார்கள். மூன்றாவது வானத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது வானத்திலே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது வானத்திலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது வானத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள். அவர்களுக்கு சலாம் சொன்னார்கள், பேசிவிட்டு சென்றார்கள். இந்த அடிப்படையில் நான்காவது வானத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்திருக்கிறார். ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலப்பகுதியில் தான் முக்கியமான இரண்டு மலக்குகளாகிய ஹாரூத் மாரூத் என்ற வானவர்கள் வாழ்ந்தார்கள். யார் இந்த ஹாரூத் மாரூத் என்ற மலக்குகள், இவர்களுக்கு என்ன நடந்தது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவான ஆதாரங்களுடன் தனியாக ஒரு பதிவிலே பேசியிருக்கிறேன். அந்த பதிவை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான உண்மை நிலவரங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அருமையானவர்களே, ஹாரூத் மாரூத் என்ற அந்த இரண்டு வானவர்களும் அல்லாஹ் தடுத்த சில பாவங்களை செய்தார்கள். கடைசியில் இதற்கு எப்படியாவது அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இவர்கள் விரும்பினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நபி இருப்பதாக அவர்களுக்கு தெரிய வந்தது. கடைசியில் இந்த இருவரும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து நடந்த விடயத்தை கூறி, அல்லாஹ்விடத்திலே எங்களுக்கு தௌபாவை கொஞ்சம் கேட்டு தாருங்கள், கேட்டு சொல்லுங்கள் என்று சொல்ல ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இவர்களுக்கு சிபாரிசு செய்கிறார்கள். பிறகு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு ஆப்ஷன்களை கொடுக்கிறான். இவர்கள் செய்தது தவறு, அந்த தவறுக்குரிய தண்டனைகளை இவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஒன்று உலகத்திலே அனுபவிக்க வேண்டும் அல்லது மறுமையில் அனுபவிக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள் என்று அல்லாஹ் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டார். பிறகு ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய முடிவை சொன்ன பொழுது அவர்கள் உலகத்திலே தண்டனையை நாங்கள் அனுபவிக்கிறோம் என்று ஏற்றுக்கொண்டார்கள். காரணம் என்ன? உலகத்துடைய தண்டனைக்கு முடிவு இருக்கிறது, ஆனால் மறுமையுடைய தண்டனைக்கு முடிவு கிடையாது. ஆகவே உலகத்திலே நாங்கள் தண்டனையை அனுபவிக்கிறோம் என்று உலக தண்டனையை ஹாரூத் மாரூத் என்ற வானவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதே போல ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா அல்லது மரணித்து விட்டார்களா என்று சிலர் கேட்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா மரியம்ல ஒரு வசனத்திலே கூறுகிறான். சூரா மரியம் அத்தியாயம் பத்தொன்பது வசனம் ஐம்பத்தி ஏழிலே கூறும் பொழுது, வரஃபஅனாஹு மகானன் அலியா, உயர்ந்த இடத்திற்கு ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்தின் மூலமாக சிலர் என்ன கூறுகிறார்கள் என்றால், அவர்களை அல்லாஹ் வானத்துக்கு உயர்த்தி விட்டான், அவர்கள் வானத்திலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் கூறுகிறார்கள் என்ன, அவர்கள் சுவர்க்கத்துக்குள்ளால் சென்று விட்டார்கள், சுவர்க்கத்துக்குள்ளால் சென்றவருக்கு எப்படி மரணம் வரும், ஆகவே இன்னும் ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்றெல்லாம் பலர் கூறுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஆயத்துக்கு பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. உலமாக்கள் பல கருத்துக்களை கூறுகிறார்கள். தற்காலத்தில் எப்படி பலர் பல கருத்துக்களை கூறுகிறார்களோ இதே போல ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்ற விடயத்திலும் கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. ஹதரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுடைய தலைவர் ஹதரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்துக்கு சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், ஹதரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானலோகத்திற்கு உயர்த்தப்பட்டது உண்மைதான், அவர்கள் நான்காவது வானத்திலே இருக்கிறார்கள், ஆனால் இன்று உயிருடன் கிடையாது. நான்காவது வானத்திற்கு அவர்கள் உயர்த்தப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தினார், அவர்கள் நான்காவது வானத்திலேயே மரணமடைந்து விட்டார்கள் என்பதாக அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்து தெளிவாக வருகிறது. இதே கருத்தை தான் இமாம் தஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கூறுகிறார்கள். இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்தும் இவர்கள் நான்காவது வானத்திலே உயர்த்தப்பட்டார்கள், அங்கேயே இவர்கள் மரணமடைந்தார்கள் என்பதாக கூறுகிறார்கள். இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், வரஃபஅனாஹு மகானன் அலியா, உயர்ந்த இடத்திற்கு அவர்களை நாங்கள் உயர்த்தி கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை சுவர்க்கத்திற்கு தான் உயர்த்தி விட்டான், அவர்கள் சுவர்க்கத்துக்குள்ளால் தான் சென்று விட்டார்கள். சில மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், அவர்கள் உயிருடன் இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, அவர்கள் ஏற்கனவே மரணித்து விட்டார்கள், அதற்கு குர்ஆன் ஆயத்து ஆதாரம் என்பதாக சூரா அம்பியாவுடைய ஒரு வசனத்தை ஆதாரம் காட்டுகிறார்கள். அந்த வசனம் என்னவென்றால், அல்லாஹ் குர்ஆனிலே சூரா அம்பியா அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி நான்கிலே கூறும் பொழுது, வமா ஜஅல்னா லி பஷரின் மின் கப்லிகல் குல்த், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு முன்னால் எந்த மனிதரையும் நாங்கள் நிரந்தரமாக ஆக்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். நிரந்தரமாக ஆக்கவில்லை என்று சொன்னால் அனைவரையும் நாங்கள் மரணமடைய செய்தோம் என்பது தான் கருத்து. ஆகவே இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு மனிதர் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே அவர்கள் உயிருடன் இருந்தார்கள் என்று சொல்லியிருந்தால் அவர்களை அல்லாஹ் தனியாக இவரை தவிர என்று அல்லாஹ் கூறியிருப்பார். ஆகவே அல்லாஹ் பொதுவாக நக்கிராவாகத்தான் பாவிக்கிறார். அப்படி என்றால் இதற்கு முன்னால் வாழ்ந்த அனைவரும் மரணமடைந்து விட்டார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த வசனத்துக்குள்ளால் வருவார்கள். அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள், அவர்கள் உயிருடன் இருப்பதற்கு வாய்ப்பு கிடையாது என்பதாக இந்த ஆயத்தை வைத்து சில உலமாக்கள் கூறுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்துக்கு உயர்த்தப்பட்டது, அவர்களுடன் அவர்கள் உயிரோடு இருப்பது, மீண்டும் வந்து தஜ்ஜாலை கொல்வது போன்ற விடயங்கள் சஹீஹான ஹதீஸிலே தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த விடயத்திலே நாங்கள் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. எது எப்படி இருந்தாலும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள், ஒரு நபியாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய காலத்தில் தான் இந்த ஹாரூத் மாரூத் என்ற வானவர்கள் வாழ்ந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னஹு அவ்வலு மன் ஹத்த பில் கலம், பேனையை கொண்டு முதன் முதலாவதாக உலகத்திலே எழுதியது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இதே போல இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் இருந்து தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வெளியாக்கினான் என்பது எல்லாமே உண்மையாக சொல்லப்பட்ட விடயங்கள். ஆகவே தொடர்ச்சியாக அடுத்த நபியை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். நபிமார்களுடைய வரலாறுகளை அறிந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.